அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில் தோசையும் முட்டை கலக்கியும் தான் வச்சுருக்கேன். முட்டை கலக்கி எப்படி செய்யணுங்கிறத நீங்கள் பாருங்கள். நம்ம முட்டை ஆம்லேட்டுக்கு உள்ளி எல்லாம் பொடிசாக கட் பண்ணுவோம்ல, அதை மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிடுங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை அது எல்லாம் அதில் நல்லா ஒன்றா போட்டுட்டு முட்டையும் அதில் உடச்சி ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் இந்த உடச்சி ஊற்றின முட்டையை அதில் ஊற்றுங்க. ஊற்றுனதும் அது கூட நம்ம வந்து சிக்கன் கிரேவியோ இல்லை மட்டன் கிரேவியோ எது இருந்தாலும் சரி, அந்த கிரேவியும் அந்த முட்டை மேலே ஒன்றா சேர்த்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு அந்த முட்டையை நாலா நாலு பக்கமும் லேசாக பொதிஞ்சாப்புல பார்சல் பண்ணாப்புல பொதிச்சு எடுத்துருங்க நீங்கள். இதுதான் முட்டை கலக்கி சாப்பிட்றது. உள்ளுக்குள்ள மறு சைடு நீங்கள் மாற்றி போட வேண்டாம். அந்த முட்டை கலக்கிக்கு வந்தல நம்ம புல்சே ஆஃப் ஆயில் இருக்குல்ல, அதே மாதிரி தான் நம்ம செய்யணும். ஆனால் இதில் செய்கிறது என்னென்னா, நம்ம உள்ளி கட் பண்ணி சேர்க்குறோம். ரெண்டாவது சிக்கனோ மட்டனில் உள்ள கிரேவியவோ அதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிடுதோம். இப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது முட்டை கலக்கி நல்ல டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கும். இது வந்து டிஃபனுக்குனாலும் சரி, சோறுக்குனாலும் சரி, எதுலனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் வந்து தோசை தான். அப்போ தோசைக்கு இந்த முட்டை கலக்கியையும் சிக்கன் கிரேவியும் மட்டனில் சுக்கா வச்சுருந்தது இருந்தது, அப்போ அதையும் வச்சுருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டு முடிக்கும் போது அப்போ ஒரு பப்பாளி பழம் ஒன்று இருந்தது, நல்லா பழுத்து போய் இருந்தது. சரி அப்போ அதை கட் பண்ணலான்னு கட் பண்ணோம். நல்ல நிறைய விதையெல்லாம் நிறைய இருந்தது. நல்ல நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அது கலரை பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அதோட கலரு இதாக இருந்தது. இன்னைக்கு காலையை பொழுது எங்களுக்கு இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.